அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். மச்சம் என்பது நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைக்க போகின்ற மிகப்பெரிய அதிர்ஷ்டமான விஷயங்களையும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நமக்கே தெரியாத பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களையும் அது சொல்லும். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. பெண்களுக்கு இந்த இடத்தில் மச்சம் இருந்தால் நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்தே தீரும் அப்படின்னு மச்ச சாஸ்திரம் சொல்லுது. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
பெண்களுக்கு முகத்தில் மச்சம் இருந்தால் என்னென்ன பலன்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பெண்களுக்கு நெத்தி பொட்டு வைக்கிற இடத்துல மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான என்ன பலன் தெரியுங்களா? அந்த இடத்துல மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் கணவராக அமைவார். அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப செல்வாக்கு செல்வம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பணக்கார வீட்டு ஒரு நபர் தான் அவருக்கு கணவராக அமைவார். ஒரு கம்பெனிலேயோ இல்லை அரசு உத்தியோகத்திலேயோ அவர் வந்து ஒரு ஹை போஸ்ட்டில் இருப்பார். அவர் தான் நெத்தி பொட்டில் மச்சம் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு கணவராக அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. மேலும் பெண்ணுடைய வலதுபுறம் நெத்தியில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன குணாதிசயம் என்ன அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வாழ்க்கையில் ரொம்ப தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலுமே முழு தன்னம்பிக்கையோடு இறங்குவாங்க. தைரியத்தில் முதன்மை இடத்துல இருப்பாங்க. ரொம்ப அதிகமான தைரியம் இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க ஜெயிச்சு காட்டுவாங்க. அவங்களால முடியலன்ற வார்த்தை அவங்க வாழ்க்கையிலே கிடையாது. எந்த ஒரு விஷயத்தையும் முடித்து வெற்றிகரமாக அதை நிறைவேற்றுவாங்க. அவங்களுக்கு மட்டும்தான் வலதுபுறம் நெத்தியில் மச்சம் இருக்கும். வலதுபுறம் நெத்தியில் மச்சம் இருக்கவங்களுக்கு இது போல் குணாதிசயங்கள் இருக்கும். இடதுபுற நெத்தியில் மச்சம் இருக்கும்போது அந்த மச்சத்தை ரெண்டு வகையில் பிரிக்கிறாங்க. சிவப்பு நிறத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப ஒழுக்கம் உள்ள ஒரு பெண்ணாகவும், அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல குடும்ப பெண்ணாகவும் இருப்பாங்க. தன் குடும்பத்துக்கு தேவையான அனைத்து உதவிகளும் அனைத்து வசதிகளும் சக்திகளும் அவங்க கொடுக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இருக்கும். அதுவே அந்த மச்சம் கருப்பு நிறத்தில் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து நிறைய தீய பழக்கங்கள் இருக்கும், ரொம்ப அடமண்ட்டாக இருப்பாங்க. அதே போல் தவறான நபர்களோட நட்பு உறவு அவங்களுக்கு இருக்கும். இடதுபுற நெத்தியில் கருப்பு நிறத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா இது போல் குணாதிசயங்கள் அவங்களுக்கு இருக்கும். அதுபோல் பெண்கள் கிட்ட இருந்து நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பெண்களுடைய மூக்கு மேலே மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான குணாதிசயங்கள் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு விஷயத்தை எடுத்தாங்க அப்படின்னா அதை முடிக்காமல் விட மாட்டாங்க. எவ்வளோ பெரிய தடை வந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, மூக்கு மேலே மச்சம் இருக்கவங்க ஒரு விஷயத்தை எடுத்தாங்கன்னா அதை வெற்றிகரமாக அதை முடிச்சே தீருவாங்க. மூக்கு நுனியில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து பணக்கார ஒரு நபரை அவங்க கணவனாக அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அது மட்டும் இல்லை, பணக்கார நபர் மட்டும்தான் அவருக்கு கணவராக அமைவாங்க. ஒருவேளை இல்லைனா கூட அதுக்கப்புறம் அந்த கணவர் வந்து ஒரு பணக்கார ஒரு சூழ்நிலைக்கு, பணக்கார ஒரு நிலைக்கு அவங்க செல்வாங்கன்றது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு பணக்கார ஒரு நபர் வந்து அவருக்கு கணவராக அமைவாங்க மூக்கு நுனியில் மச்சம் இருக்கிற பெண்ணுக்கு.
உதட்டு மேலே, அதை உதட்டு இருக்கு இல்லையா, அது மேல் உதடாக இருந்தாலும் சரி கீழ் உதடாக இருந்தாலும் சரி, உதட்டு மேலே மச்சம் இருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரி லைஃப் அமைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப லக்கியாக இருப்பாங்க. அவங்க லைஃப்பில் எந்த ஒரு விஷயமே அவங்களுக்கு லக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். அது படிப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உத்தியோகமாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, அவங்க லைஃப் வந்து ரொம்ப லக்கி, அதிர்ஷ்டங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக அமையும். அவங்களுடைய லைஃப் பார்ட்னர் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெஸ்ட்டான ஒரு லைஃப் பார்ட்னராக அமைவாங்க. அது பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழ்மையாக இருந்தாலும் சரி, அவங்க லைஃப் பார்ட்னர் வந்து ரொம்ப best pair, made for each அதர்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போல் ஒரு பெஸ்ட்டு பேர் வந்து அவங்களுக்கு அமைவாங்க. உதட்டு மேலே மச்சம் இருக்கிற பெண்ணுக்கு. உதடு மேலே மச்சம் இருந்துச்சு அப்படின்னா, மூக்குக்கும் உதடுக்கும் இடையில மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எது போல் அமைப்பு இருக்குன்னா, அவங்களுடைய எண்ணங்கள் வந்து உயர்ந்த நிலையில் இருக்கும், உயர்வான எண்ணங்கள் இருக்கும். அவங்களுடைய மைண்ட் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியாக இருக்கும். அவங்க வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகானவராக அமைவாங்க. உதட்டுக்கு மேலே மூக்குக்கு கீழே இந்த இடையில மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இது போல் அமைப்புகள் குணாதிசயங்கள் இருக்குது. இடதுபுற கன்னத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அந்த பெண்ணுக்கு என்ன போல் குணாதிசயங்கள், என்ன போல் அதிர்ஷ்டங்கள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அவங்க ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. எல்லாருக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்கும், ரொம்ப கவர்ச்சியாக இருப்பாங்க. அவங்க செய்கிற ஒவ்வொரு விஷயமும் எல்லாராலையும் பாராட்டப்படும், கவர்ந்து இழுக்கப்படும். வலதுபுற கன்னத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயம், அவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னா, அவங்க வாழ்க்கையில் எப்பவுமே நல்லது கெட்டது இது ரெண்டுமே வந்து சமமாக ட்ராவல் பண்ணும். எந்த ஒரு விஷயத்தையுமே அவங்க ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியாது. பல கஷ்டங்கள், பல தடைகளை தாண்டி அதையும் அவங்க வெற்றிகரமாக முடிப்பாங்க. வலதுபுற கன்னத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வாழ்க்கையை நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஒரு சூழ்நிலை எவ்வளோ கடினமானாலும் அந்த விஷயத்தை வந்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய வல்லமை வந்து அவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். வலதுபுற கன்னத்தில் மச்சம் இருந்தால் அவங்களுக்கு இது போல் குணாதிசயங்கள் இருக்கும். பெண்களுடைய கழுத்தில் வலதுபுறத்தில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து அவங்களுக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை ஆண் குழந்தை. வலதுபுற கழுத்தில் மச்சம் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு பிறக்கக்கூடிய முதல் குழந்தை ஆண் குழந்தை. அதே போல் அவங்களுக்கு பிறந்த வீடாக இருந்தாலும் சரி, இல்லை புகுந்த வீடாக இருந்தாலும் சரி, ரெண்டு வீட்டிலுமே செல்வாக்கு நிறைந்து இருப்பாங்க. சில பெண்கள் பிறந்த வீட்டில் செல்வாக்கோட இருப்பாங்க, புகுந்த வீட்டில் போனால் அந்த செல்வாக்கு கிடைக்காது. ஆனால் ஒரு சிலருக்கு பிறந்த வீட்டில் எந்த அளவுக்கு செல்வாக்கோடு இருந்தாங்களோ அதை விட ரெட்டிப்பாகவோ இல்லை அதே போலவோ செல்வாக்கு புகுந்த வீட்டிலையும் அமையும். அதுபோல் அமைப்பு பார்த்திங்கன்னா வலதுபுற கழுத்தில் மச்சம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்முடைய astrology சொல்கிறாங்க. தலையில் மச்சம் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பொறாமை குணம் அதிகமாக இருக்கும், மற்றவங்க மேலே அதிகமான ஆத்திரம் இருக்கும், கெட்ட குணங்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்றாங்க. இவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்துலையுமே திருப்தி அடைய மாட்டாங்க. திருப்தி அடையாத ஒரு மனநிலை கொண்டவங்களுக்கு தான் தலைக்கு மேலே மச்சம் இருக்கும் அப்படின்றாங்க. இவங்க மற்றவங்களை பார்த்து பொறாமப்படுவாங்க, அது நம்மளுக்கு கிடைக்கலே அப்படின்னு ரொம்ப ஆதங்கப்படுவாங்க. தலைக்கு மேலே மச்சம் இருக்கக்கூடியவங்களுடைய அமைப்பு இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களுடைய வலது பக்கம் காதுக்கும் கண்ணுக்கும் இடையில மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய குணாதிசயம் எப்படி இருக்குது தெரியுமா? அவங்க வந்து ரொம்ப ஹாப்பியஸ்ட் உமனாக இருப்பாங்க. வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம் நிறைந்த ஒரு பெண்ணாக அவங்க விளங்குவாங்க.
இடதுபுறம் கண்ணுக்கும் காதுக்கும் இடையில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் தெரியுமா? அவங்க வந்து ரொம்ப ஏழ்மையானவங்களாக இருப்பாங்க. ரொம்ப ஏழ்மையானவங்களும் செல்வத்தில் ரொம்ப கம்மியாக இருக்கவங்க மட்டும்தான் காதுக்கு கண்ணுக்கும் இடையில் இடதுபுறம் மச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு வலதுபுறம் தாடையில் மச்சம் இருந்துச்சு அப்படின்னா தாடையில் மச்சம் இருந்துச்சுன்னா வலதுபுறத்தில் அவங்களுடைய அமைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப வெறுக்கத்தக்க, மற்றவங்களால் வெறுக்கக்கூடிய குணமுடையவர்களாகவும் மற்றவங்களால் விலகி இருக்கக்கூடிய குணம் உடையவர்களாகவும் தான் இருப்பாங்க. இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் யார்கிட்டையும் போய் அட்டாச்சாக ரொம்ப நெருக்கமாக பழக மாட்டாங்க. அதே போல் மற்றவங்களும் இவங்ககிட்ட வந்து ரொம்ப நெருக்கமாக பழக மாட்டாங்க. மற்றவங்களை விட்டு எப்பவுமே விலகி இருக்கிறது இவங்களுடைய குணமாக இருக்கும். வலதுபுறம் தாடையில் மச்சம் இருந்தா. இதுவே இடதுபுறம் தாடையில் மச்சம் இருந்தால் என்ன குணாதிசயங்கள், அவங்களுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு தெரியுமா? ரொம்ப அழகானவங்களாக இருப்பாங்க. இடதுபுறம் தாடையில் மச்சம் இருந்தால் ரொம்ப அழகாக இருப்பாங்க பார்க்கறதுக்கு, இயற்கையிலே ரொம்ப அழகாக இருப்பாங்க. அவங்க செயற்கையாக அழகு சாதன காஸ்மெட்டிக்ஸ் எதுவும் யூஸ் பண்ண வேண்டாம். அதே போல் மற்றவங்கள எல்லாரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப சுவாரஸ்யமாகவும் கவர்ச்சிகரமாகவும் இருக்கும். எல்லாராரையும் கவர்ந்து இருக்கக்கூடிய பாராட்டு அளவு குணமுள்ள ஒரு பெண்ணாகவும் இருப்பாங்க இடதுபுற தாடையில் மச்சிருந்தா. கண்ணில் மச்சிருந்தால் என்ன குணாதிசயங்கள் தெரியுமா? கண்ணில் மச்சிருந்தால் அவங்களோட லைஃப் வந்து பார்த்திங்கன்னா சமமாக இருக்கும். நல்ல விஷயங்களும் கெட்ட விஷயங்களும் அதே போல் நல்லதும் கெட்டதும் சமமாக அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து அவங்க கஷ்டப்பட்டு ஸ்ட்ரகிள் பண்ணி சக்ஸஸ் பண்ணுவாங்க. காதில் மச்சிருந்தா அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? காதில் மச்சிருந்தால் அவங்க ரொம்பவும் செல்வாக்கானவங்களாக இருப்பாங்க. அதிகமாக சம்பாதிப்பாங்க. அதே போல் அதிகமாக செலவும் பண்ணுவாங்க. அவங்க எவ்வளோ சம்பாதிக்கிறாங்களோ அதுக்கு சமமான செலவும் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். சொசைட்டியில் அவங்களுக்குன்னு ஒரு தனி ஸ்டேட்டஸ், தனி மதிப்பு அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும் காதில் மச்சம் இருந்துச்சுன்னா. ஸோ பெண்களுக்கு செல்வங்கள் அள்ளித்தரக்கூடிய மச்சம், அவங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க தரக்கூடிய மச்சம், வாழ்க்கையில் சிறந்த கணவன் அமையக்கூடிய மச்சம் என்னென்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
நான் சொன்ன பலன்கள் உங்ககிட்ட மச்சம் இருந்துச்சுன்னா எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.